பாடை காவடி மாரியம்மன் கும்பகோணத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வலங்கைமானில் மாரியம்மன் ஆலயம் உள்ளது. நீடாமங்கலம் செல்லும் சாலை ஓரத்திலேயே இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் தமிழகத்தில் எங்கும் இல்லாத வகையில் வித்தியாசமான ஒரு வழிபாடு நடத்தப்படுகிறது. அதாவது இந்த அம்மனிடம் வேண்டிக் கொண்டு பலன் பெறுபவர்கள் பாடையில் படுத்து வித்தியாசமான முறையில் அம்மனுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். இதனால் இந்த அம்மனுக்கு பாடை கட்டி அம்மன் என்ற பெயர் வந்தது. இந்த அம்மன் உருவான வரலாறு வித்தியாசமானது. அதை தெரிந்து கொண்டால் கும்பகோணம் யாத்திரை செல்பவர்கள் நிச்சயம் இந்த ஆலயத்திற்கு சென்று வருவார்கள். இந்த ஆலய வரலாறு வருமாறு: வலங்கைமானில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் காதக்கவுண்டர் கோவிந்தம்மாள் என்ற தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். எல்லா செல்வங்களும் பெற்றிருந்தாலும் கொஞ்சி விளையாட ஒரு குழந்தை இல்லையே என்பது மட்டுமே இந்த தம்பதிகளின் ஒரே குறையாக இருந்து வந்தது. வலங்கைமானுக்கு தெற்கில் உள்ள புங்கஞ்சேரி என்னும் கிராமத்தில்தான் கோவிந்தம்மாள் தினமும் சென்று வியாபாரம் செய்வது வாடிக்கை. வழக்கம் போல ஒரு வெள்ளிக்கிழமை கோவிந்தம்மாள் வியாபாரம் முடிந்து அந்த ஊர்க்குளத்தில் குளித்துவிட்டு கரையேறிய போது குழந்தை அழும் குரல் கேட்டு அதிர்ச்சி அடைந்தாள். சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தாள். ஐயனார் கோவில் வாசலில் ஒரு குழந்தை அழும் குரல் கேட்பதை அறிந்தாள். அந்த குழந்தை சத்தம் வந்த திசை நோக்கி ஓடினாள். ஊர்க்காரர்களும் ஓடி வந்தனர். அழுது கொண்டிருந்த குழந்தையை கோவிந்தம்மாள் வாரி எடுத்தாள். உடனே அழுகையை நிறுத்திய அந்த பெண் குழந்தை அவளை பார்த்து சிரித்தது. குழந்தையை கொண்டு வந்து அங்கு விட்டு சென்றது யார் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஊரார் அனைவரும் சேர்த்து அந்த குழந்தையை விட்டவர்களை தேடி பார்த்தனர். யாரும் தென்படவில்லை. அதன் அழகில் மயங்கினார் ஊர்க்காரர்கள். இறுதியில் குழந்தையை ஊர் நாட்டாண்மைக்காரரே எடுத்து வளர்க்க வேண்டும் என்று முடிவு எடுக்கப்பட்டது. அந்த குழந்தையை வளர்க்கும் பொறுப்பு தனக்கே கிடைக்கும் என்று எதிர்பார்த்த கோவிந்தம்மாளுக்கு இது கடும் ஏமாற்றத்தை கொடுத்தது. அவளுக்கு ஏற்பட்ட வருத்தமும் ஏக்கமும் வார்த்தைகளால் சொல்லி மாளாதது. இந்த சம்பவத்திற்கு பிறகு புங்கஞ்சேரியில் கோழிகளும் ஆடு மாடுகளும் மர்மமான முறையில் இறக்கத் தொடங்கின. ஊர் மக்கள் பலருக்கும் அம்மை போட்டது. ஐயனார் கோவிலில் கிடைக்கப்பெற்ற அந்த பெண் குழந்தைக்கும் அம்மை நோய் வார்த்துவிட்டது. அப்போது ஊர்க்காரர் ஒருவர் மீது அருள் வந்து அந்த பெண் குழந்தையை கோவிந்தம்மாளிடம் கொடுத்துவிட வேண்டும், அப்போதுதான் ஊர் நலம் பெறும் என்ற வாக்கு வெளிப்பட்டது. இதனால் ஊர்க்காரர்கள் பயந்து போனார்கள். குழந்தையால் எந்த கெட்டதும் நடந்துவிடக் கூடாது என்று நினைத்தனர். எனவே அந்த குழந்தையை கோவிந்தம்மாளிடம் ஒப்படைக்க முடிவு செய்தனர். அதன்படி அந்த குழந்தை கோவிந்தம்மாளிடம் ஒப்படைக்கப்பட்டது. சீதளா என அதற்கு பெயரிட்டு கோவிந்தம்மாள் அகமகிழ்ந்தாள். ஆனால் கடுமையான அம்மை நோய் காரணமாக மூன்றாம் நாளே அந்த குழந்தை இறந்து விட்டது. ஆறா துயரமடைந்த கோவிந்தம்மாளும் அவள் கணவரும் இறுதி சடங்குகளை செய்து குழந்தையின் உடலை தம் வீட்டு பின்புறத்தில் அடக்கம் செய்துவிட்டனர். அதன் பின்னர்தான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. குடமுருட்டி ஆற்றில் நீராடிவிட்டு வருவோரில் சிலர் கோவிந்தம்மாள் வீட்டு பின்புறத்தின் அருகே வந்தபோது அவர்களில் ஒருவர் மீது அருள் வந்து, நான் குழந்தை வடிவில் வந்த மாரியம்மன், எனக்கு உடல் இல்லையே தவிர உயிர் உள்ளது, என்னை வழிபடுவோருக்கு அருள் புரிவேன் என்று குழந்தை சீதளா சொன்னாள். அதன்படி குழந்தையை சமாதி செய்த இடத்தில் கீற்று கொட்டகை போடப்பட்டது. அங்கு தினமும் மக்கள் வழிபடத் தொடங்கினார். இதனால் அந்த இடத்தில் கோவிலும் எழுப்பப்பட்டது. சீதளா தேவி மகாமாரியம்மன் கோவிலாக பெயர் கொண்டு வரம் தரும் தெய்வமான அன்னை பராசக்தி அங்கே விளங்கலானாள்.
உடலின்றி போனாலும் உயிரோடு உள்ளேன் என்று அம்மன் அருள்வாக்கு வழங்கியதால் இந்த அம்மனிடம் குறை தீர்க்க கோரி வரும் பக்தர்கள் தம் உடலையே காணிக்கையாக அளிக்கும் பாடை காவடி பிரார்த்தனையை நிறைவேற்ற ஆரம்பித்தனர். இதனை பாடை கட்டி திருவிழா என்றும் சொல்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதத்தில் இந்த விழா நடைபெறும். அன்னை பராசக்தியே உலகின் வெப்பம் நீக்கி உயிர்களை காக்கும் மழையை பொழிய வைக்கும் மாரியம்மனாக இங்கு தோற்றம் கொண்டிருக்கிறாள். வலங்கைமான் வளம் செறிந்த ஊர். குடமுருட்டி ஆற்றின் தென் திசையில் உள்ளது. ஊரின் ஈசானிய திசையில் மகா மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஆலய முகப்பின் முன் மண்டபம் அடைப்பு சுவர் ஏதுமின்றி திறந்த அங்கமாக அமைந்துள்ளது. பக்தர்கள் பகலில் ஓய்வெடுக்கவும் இரவில் தங்கவும் வசதியாக கட்டப்பட்டுள்ள இந்த மண்டபத்தின் தூண்களில் அஷ்டலட்சுமிகளின் சுதை சிற்பங்கள் உள்ளன. தலவிருட்சமாக வேல்பி மரம் கோவிலின் பின்னால் அமைந்துள்ளது. முன் மண்டபத்தை கடந்து உள்ளே சென்றால் மகா மண்டபம். இதன் தென்புறத்தில் விநாயகர் எழுந்தருளியுள்ளார். வடபுறத்தில் இருளன், பேச்சியம்மன், வீரன், வீரனின் தேவியர் இருவரென கிராம தேவதைகள் சுருங்கல் திருவுருவங்களாக அருள்கின்றனர். முன் மண்டபத்தை அடுத்து அம்மன் துலங்கும் அத்த மண்டபம் உள்ளது. இதையடுத்து பிரதானமான கருவறை இருக்கிறது. கருவறையில் மின்னும் விளக்கொளியில் மகாமாரியம்மன் அமர்ந்த நிலையில் கொலுவிருக்கிறாள். நான்கு திருக்கரங்கள் கொண்ட இத்தேவி வலது மேற்கரத்தில் உடுக்கையும் இடது மேற்கரத்தில் சூலமும் வலது கீழ்கரத்தில் கத்தியும் இடது கீழ்கரத்தில் கபாலமும் தாங்கி அருள்கிறாள். இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டு அன்னை வீர சிம்மாசனத்தில் அமர்ந்துள்ளாள். இரு தோள்களின் மீதும் இரு நாகங்கள் உள்ளன. அன்னையின் முகத்தில் மாறாத புன்னகை தவழ்கிறது. எத்தனை முறை பார்த்து வழிபட்டாலும் அதில் சலிப்பே வராது. எத்தனையோ உயிர்களை மீட்டு தந்த அம்மன் என்பதால் அவள் முன்னிலையில் நிற்கும் போது நம் நோய் நொடி குறைகள் எல்லாம் நம்மை விட்டு உருகி ஓடுவதை சிலிர்ப்புடன் உணர முடியும். ஏராளமான பக்தர்கள் இதை அனுபவபூர்வமாக உணர்ந்துள்ளனர். பங்குனி மற்றும் ஆவணி மாதங்களில் இரண்டு தடவை இந்த ஆலயத்தில் பாடை கட்டும் திருவிழா நடத்தப்படுகிறது. பங்குனி மாதம் முதல் ஞாயிறன்று திருவிழா தொடங்கி ஒன்பது நாட்களுக்கு நடைபெறுகிறது. எட்டாம் நாளான அடுத்த ஞாயிறன்று பாடை கட்டி திருவிழா நடைபெறும். இந்த திருவிழாவின் போது வலங்கைமானை மக்கள் வெள்ளத்தில் மூழ்கிவிடும். அன்று தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து பக்தர்கள் அங்கு திரண்டு வருவார்கள். இத்திருத்தலத்தின் மகிமையே பாடைக்காவடி திருவிழாதான். மருத்துவரால் கைவிடப்பட்டு எந்த பக்தன் அன்னையிடம் எனக்கு உயிர் பிச்சை தா, உனக்கு பாடைக்காவடி எடுக்கிறேன் என்று வேண்டிக் கொள்கிறானோ அவனுக்கு உயிர் பிச்சை அளித்து நல்வழியில் வாழ வைக்கிறாள் அன்னை. வேண்டுதல் நிறைவேறிய பிறகு பக்தர்கள் இங்கு வந்து பாடை காவடி எடுத்து தங்களின் நேர்த்திக்கடனை செலுத்துகிறார்கள். பாடை காவடி எடுக்க இருக்கும் பக்தர்கள் ஒரு வாரம் அல்லது இரு வாரங்கள் அன்னையை வேண்டி விரதம் இருப்பர். காவடி எடுக்கும் நாளன்று ஒருவர் இறந்தால் எவ்வாறு அவருக்கு பாடை கட்டி இறுதி சடங்கு செய்கிறோமோ அதே போல் நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தரை ஆற்றில் குளிக்க வைத்து பாடையில் படுக்க செய்து அவரை நான்கு பேர் தூக்கி கொண்டு திருக்கோவிலை மூன்று முறை வலம் வருவர். பின் கோவிலின் முகப்பில் பாடையை இறக்குவர். கோவில் பூசாரி வேண்டிக் கொண்டு பிணம் போல கிடக்கும் பக்தர் மேல் அபிஷேக நீர் தெளித்து அன்னையின் பிரசாதமான விபூதியை பூசி அவரை எழ செய்வார். இதனாலேயே மக்கள் அன்னையை பாடை காவடி மாரியம்மன் என்றும் போற்றுகிறார்கள். ஆலயம் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் திறந்திருக்கும்.